நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணருக்கு 16,008 மனைவிகள் இருந்தாலும் கூட திருமணமே செய்து கொள்ளாத ராதை மேல இருந்த காதல் புனிதமானதுன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ராதை எப்படி இறந்தாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ராதை கிருஷ்ணனை பிடிக்கும் அப்படின்னா மறந்துடாம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் பண்ணிடுங்க. அப்படியே radhe krishna அப்படின்னு மறக்காம கமெண்ட்டும் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். கம்சனோட வதத்திற்கு பின்னாடி கிருஷ்ணர் பிருந்தாவனத்திலிருந்து மதுராவுக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு. அப்போ மதுரா கிளம்பிய தருணத்துல ராதைக்கு யாதவ குலத்தை சேர்ந்த ஒருவரோட திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு. ராதையோட மீண்டும் இணைய முடியாது அப்படின்னு தெரிஞ்ச கிருஷ்ணருக்கு தெரிந்தாலும் கூட ராதையோட நினைவா புல்லாங்குழல தம் பக்கமே எப்பவும் வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் ராதை ஒரு மனைவியா தன்னோட கடமைகள் எல்லாம் சரியா செஞ்சு வந்துட்டு இருந்தாங்க. அதே டைம் கிருஷ்ணரும் தன்னோட தெய்வீக கடமைகளையும் நல்லபடியா செஞ்சு வந்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தன்னோட கடமையெல்லாம் முடித்த பிறகு வயதான காலத்துல ராதை தன்னோட மனம் விரும்பிய கண்ணனை இறுதியா ஒரு முறை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சு ரொம்பவும் ஆசைப்பட்டு விரும்பி இருக்கிறாங்க. அப்போ தன்னோட வாழ்நாள் முழுவதும் கிருஷ்ணர் பிரிஞ்சிருந்தாலும் கூட அவர்களோட ஆன்மா எப்பவுமே இணைந்துதான் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ராதை கிருஷ்ணரை சந்திக்க துவாரகை அடைந்த போது கிருஷ்ணர் பாமா மற்றும் ருக்மணிய திருமணம் செய்து கொண்ட தகவலையும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. ஆனா அதுக்காக அவங்க ஒன்றும் வருத்தமெல்லாம் படல. அனைத்தையும் அறிந்த கிருஷ்ணர் தன்னோட ராதை வருகையை உணர்ந்தாரு. மனம் முழுவதுமே மகிழ்ச்சியோடு ஆரவாரமா ராதைய வரவேற்றாரு. ராதையோ கிருஷ்ணருக்கு பணிவிடைகள் செய்ய அவரோட அரண்மனையிலேயே தங்கவும் முடிவு பண்ணிட்டாங்க. கிருஷ்ணரோட ஒரே அரண்மனையில் இருந்த போதும் கூட தனக்கு கிருஷ்ணர்கிட்ட முன்னாடி இருந்த ஆன்மா ரீதியிலான பிணைப்பு இல்லாததை ராதை உணர்ந்திருக்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த டைம் அவங்க நினைச்சிருக்கிறாங்க, இறுதியில அவர் கிருஷ்ணரை விட்டு நம்ம பிரிஞ்சு செஞ்சு போவோம், ஏன்னா நம்ம அதை உணரவே முடியல அப்படிங்கிறத அவங்க முடிவெடுத்ததுக்கு பின்னாடி அவங்களோட பிணைப்பு திரும்பவும் வரணுன்றதுக்காக நம்ம இங்கிருந்து கிளம்புனா வேணா நம்மளோட அந்த பழையபடி இருந்த பிணைப்பு மீண்டும் நம்மள்கிட்ட வரும் அப்படின்னு சொல்லி அவங்க நம்பி அவங்க வெளியே கிளம்பிட்டாங்க. அப்போ கிருஷ்ணர் தன்னை பின்தொடர்வதை அறியாத ராதை ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போயிருக்கிறாங்க. அப்போ அந்த பிணைப்பு மீண்டும் உண்டானதை ராதை மன ரீதியா உணர்ந்திருக்கிறாங்க. அதே டைம் அங்கேயே தனியாவும் தங்கவும் முடிவெடுத்திருக்கிறாங்க. ஏன்னா நம்ம இந்த இடத்துலதான் நம்ம கண்ணனை திரும்பியும் நம்ம ஆன்மா ரீதியான உணர்வை உணர்ந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கேயே தங்கிடலாம், கண்ணனை மனதார நினைத்துட்டு வாழ்நாள் முழுக்க இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு அவங்களும் இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கேயே தங்க முடிவெடுத்தவங்க காலங்கள் கடக்க கடக்க ராதை மிகவும் பலவீனமா மாறியிருக்கிறாங்க.
அவங்களோட இறுதி தருணங்கள்ல கிருஷ்ணர் வந்து தன்னோட இருக்கணும் அப்படின்னு நினைச்சு ரொம்பவும் ஆசைப்பட்டாங்க. அதே மாதிரி அவர்களோட தங்களுடைய நட்பு, பாசம், மகிழ்ச்சி எல்லாத்தையும் நினைவு நினைச்சு அவங்க ரெண்டு பேரும் பேசி பகிர்ந்துகிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த டைம் உன்னுடைய கடைசி ஆசை என்ன அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் வந்து ராதைகிட்ட கேட்டிருக்கிறாரு. அதுக்கு ராதை வந்து சொல்லியிருக்கிறாங்க, இளமை காலத்துல நம்ம எந்த குழல் வந்து இசை என்னைய வந்து பரவசமாக்கியதோ அதோட இசை மீண்டும் கேட்கணும் அப்படின்னு சொல்லி ராதை வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அந்த தெய்வீக புல்லாங்குழலோட இசையோட சக்தியால அங்க இருக்க எல்லாருமே அவர்கள் இருந்த இடத்தை யாருமே தொந்தரவு செய்யாம விட்டுட்டாங்க. அந்த டைமு இரவு இல்லாம பகலும் இல்லாம ராதையோட ஆசையை நிறைவேற்ற இரவு பகலாக கிருஷ்ணர் வந்து தொடர்ந்து வாசிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. ராதையோட மரணம் நெருங்கி கிருஷ்ணரின் ஆன்மாவோட அவர் இணையிற வரைக்கும் அந்த இசை தொடர்ந்துச்சுன்னே சொல்லலாம். ராதையோட மரணத்துக்கு பிறகு அவங்களோட அன்பு நித்தியத்தன்மையை அடைந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆனா கடவுளா கூட இருந்தாலும் ராதையோட பிரிவையோ மரணத்தையோ கிருஷ்ணரால தாங்கிக்கவே முடியல. அவர்களோட அன்பின் சின்னமா தான் அந்த புல்லாங்குழலை நிறுத்தி அவரோட காதலை முடிவுக்கு கொண்டு வர எண்ணினாரு கிருஷ்ணர். தனது புல்லாங்குழலை உடைச்சு அதனை தூக்கி எறிந்தார் அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு இருந்து தன்னோட மரணம் வரை கிருஷ்ணர் வந்து எந்த இசைக்கருவியுமே வாசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது.
கிருஷ்ணருக்கு 16,000க்கும் மேல மனைவிகள் இருந்தாலும் கிருஷ்ணர் காதலிச்சிட்டு திருமணம் செஞ்சுக்காத ராதையோட காதல் கதை தான் எல்லாருக்கும் பிடிக்கும். கிருஷ்ணரை விட 5 வயசு பெரிய பொண்ணு ராதை. கிருஷ்ணரும் ராதையும் 12 வருஷம் மட்டும்தான் காதலர்களா வாழ்ந்திருக்காங்க. ஆனா அந்த சின்ன வயசுலயே கிருஷ்ணரும் ராதையும் இணை பிரியாத ஜோடியா வாழ்ந்தாங்க. கிருஷ்ணர் ராதையை ஏமாத்திட்டு பல பெண்களை திருமணம் செஞ்சு வாழ்ந்தார்னு எவ்வளவோ குறை சொன்னாலும் எப்பவுமே ராதையிடமிருந்து கிருஷ்ணருக்கு கிடைச்ச நட்பையும் காதலையும் யாராலையுமே பிரிக்க முடியாதுங்கிறது தான் உண்மை. அதனால ராதா கிருஷ்ணான்னு எப்பவும் சேர்த்து சொல்றோம். எல்லா கிருஷ்ணர் கோவில்லையும் ராதையும் உடன் இருப்பாங்க. கிருஷ்ணரும் ராதையோட நினைவா மயிலிறகை எப்போதும் தலையில வச்சுக்கிட்டாரு. அப்புறம் ராதைக்காகவே புல்லாங்குழல் வாசிச்ச கிருஷ்ணர் ராதையோட பிரிவுக்கு அப்புறம் தன்னோட புல்லாங்குழலையே உடைச்சிட்டாரு. எப்பவுமே ஒன்னு சேர்ந்த காதலை விட சேராத காதலுக்கு தான் மதிப்பு அதிகம். சிலர் சின்ன வயசுலேயே ராதைக்கும் கிருஷ்ணருக்கும் பிரம்மதேவன் திருமணம் செஞ்சு வச்சார்னு சொல்றாங்க. அந்த விஷயம் உண்மையானு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. ராதைக்கு அடுத்து கிருஷ்ணர் அதிக காதல் கொண்ட ஒரு பெண் ருக்மிணி. இவங்களோட காதல் லாங் டிஸ்டன்ஸ் லவ்னு சொல்லலாம். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்காமலே காதல் வசப்பட்டிருக்காங்க. ருக்மிணி கிருஷ்ணரோட அழகையும் அவரோட சாகசங்களையும் கேட்டு கேட்டு காதல் வசப்பட்டு வாழ்ந்து வந்திருக்காங்க. சிசுபாலனுக்கு திருமணம் செய்ய முடிவெடுத்தோன்னு கிருஷ்ணருக்கு தூது அனுப்புறாங்க. கிருஷ்ணரும் சிசுபாலன் கிட்ட இருந்து ருக்மிணியை மீட்டு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அஷ்டலட்சுமிகள் 8 மனைவிகளா இருந்த போதும் கிருஷ்ணரோட ஃபேவரட்னா அது எப்பவுமே ருக்மிணி தான். அதுக்கு பிறகு 16,100 மனைவிகள், அதாவது அசுரன் கிட்ட அடிமையா இருந்த பெண்களை மீட்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு.
அதுக்கு காரணம் ராமரா பிறந்த போது அவர் சீதைக்காகவே மட்டும் வாழ்ந்ததால மத்த பெண்களோட முகத்தை கூட பார்க்காம இருந்திருக்காரு. அவர் மேல ஆசைப்பட்ட பெண்களை நீங்க விரும்புற மாதிரியே என்ன திருமணம் செஞ்சு காதலிச்சுக்கோங்கன்னு வரம் கொடுத்ததால கிருஷ்ணர் அவதாரத்துல இத்தனை மனைவிகளை திருமணம் செஞ்சிருக்காரு. அந்த பெண்களும் கிருஷ்ணர் மேல அளவு கடந்த காதலை வெளிப்படுத்தி இருக்காங்க. கிருஷ்ணர் இறந்ததும் கலியுகம் தொடங்கிட்டு அவரோட பிரிவை தாங்க முடியாத அவரோட 8 மனைவிகளும் அவரோட சிதையில இறந்துடுவாங்க. துவாபர யுகத்தோட கிருஷ்ணரோட லீலைகள் முடிஞ்சிட்டுன்னு பார்த்தா கலியுகத்துல கிருஷ்ணரையே கணவரா அடையணும்னு 2 பெண்கள் வாழ்ந்து வந்திருக்காங்க. வட இந்தியாவில் வாழ்ந்து வந்த கிருஷ்ணரோட தீவிர பக்தை மீராபாய் கிருஷ்ணருக்காக நிறைய பாடல்களை பாடி பூஜை செஞ்சு வந்திருக்காங்க. கடைசி காலத்துல எல்லாரோட கண்ணு முன்னாடியும் கிருஷ்ணரோட பாடலை பாடிட்டு இருக்கும் போதே கிருஷ்ணரே நேர்ல தோன்றி மீராபாயை அழைச்சுக்கிட்டு ஒளியா மறைஞ்சு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட காதல் புனிதமா இருந்திருக்கு. அதே மாதிரி நம்ம தென்னிந்தியாவில் வாழ்ந்து வந்த ஆண்டாள் கிருஷ்ண லீலைகளை கேட்டு கேட்டு வளர்ந்து கிருஷ்ணருக்கு ஏற்ற பெண்ணான ஒவ்வொரு நாளும் கண்ணாடி முன்னாடி விஷ்ணுவோட மாலைகளை தனக்கு போட்டு அழகு பார்த்து ஸ்ரீரங்கத்துல அரங்கநாதரை திருமணம் செஞ்சு அவரோட ஒன்னா கலந்துட்டாங்க. கிருஷ்ணர் விருப்பமில்லாத எந்த பெண்களையும் காதல் செய்யவும் இல்லை, திருமணம் செய்யவும் இல்லை. இந்த கலியுகத்திலையும் கண்ணனோட காதல் கதைக்கு மயங்காத பெண்கள் யாருமே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு கண்ணன் காதல் மன்னனா வாழ்ந்திருக்காரு.
நம்ம அபிமன்யு 16 வயசுலயே உத்திரையை கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு நமக்கு தெரியும். ஆனா அதுக்கு முன்னாடியே பலராமரோட பொண்ணையும் கல்யாணம் பண்ணியிருக்காருங்க. வெறும் 16 வயசுலயே 2 பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு நம்ம அபிமன்யு. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, நம்ம குரு துரோணர் ஏகலைவனுக்கு பண்ண துரோகத்துக்கு நம்ம ஏகலைவன் பழிவாங்கின ஸ்டோரி பத்தி பார்க்கலாம். நம்ம ஏகலைவன் வலது கை பெருவிரல் வெட்டப்பட்டாலும் இடது கையாலும் வில் சண்டை போறதுல வித்தகனா இருந்திருக்கான். கொஞ்சம் வருஷம் கழிச்சு ஒரு நாட்டுக்கு அரசனாகவும் நம்ம ஏகலைவன் இருந்திருக்கான். அப்போ நம்ம துவாரகை மேல போர் எடுத்து வந்திருக்கான் நம்ம ஏகலைவன். நம்ம கிருஷ்ணர் துவாரகையை காப்பாத்துற விதமா ஏகலைவனை தோக்கடிச்சிருவாரு. ஏகலைவன் சாகர நிலைமையில நம்ம கிருஷ்ணர் கிட்ட ஒரு வரம் வாங்கியிருக்கான். அது என்னன்னா, எனக்கு துரோகம் செஞ்ச குரு துரோணாச்சாரியாரை பழி வாங்கணும்னு கேட்டிருக்கான். கிருஷ்ணரும் அந்த வரத்தை கொடுத்திருக்காரு. துருபதன் வேள்வி உருவாக்கி துரோணாச்சாரியாரை தோக்கடிக்க மகன் கேட்டப்ப நம்ம ஏகலைவன் தான் மகனா வந்து பிறந்தான்னு சொல்றாங்க. கிருஷ்ணர் கொடுத்த வரம்படி திருஷ்டதுய்மன் தான் ஏகலைவனோட அடுத்த பிறவி. நினைச்ச மாதிரி துரோணாச்சாரியாரை பழி வாங்கிடுவான் நம்ம ஏகலைவன். ஏகலைவனுக்கு என்ன ஆச்சுன்னு நெட்ல தேடும் போது கிடைச்ச தகவல் தான். நம்ம விஷ்ணுவோட 8வது அவதாரமான பலராமர் பத்தி பார்க்கலாம். பலராமர் விஷ்ணு படுத்திருக்கிற நாகப்பாம்பு ஆதிசேஷன் தானே, அது எப்படி விஷ்ணுவோட அவதாரம்னு சொல்றீங்கன்னு நீங்க கேட்கலாம். உண்மைதான், விஷ்ணு சில அவதாரத்துல தன்னோட கூட இருக்கிறவங்களையும் முக்கியமான கதாபாத்திரமா பயன்படுத்தி இருக்காரு. ramayan த்துல லக்ஷ்மணனாகவும் MAHABharat த்துல பலராமராகவும் பிறந்தது நம்ம ஆதிசேஷன் தான். இப்போ அந்த ஆதிசேஷன் நாகத்தை பத்தி பார்க்கலாம். ஒரு முனிவருக்கு 1000 பாம்பு பிள்ளையா பிறக்குமா, அதுல மூத்தவரும் நாகவம்சத்துக்கு உண்மையான அரசனும் ஆதிசேஷன் தான். ஆனா அவருக்கு அரச பதவி மேல இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால தவ வாழ்க்கைக்கு போயிடுவாரு. அதனால அவரோட தம்பி வாசுகி நாககுலத்துக்கு அரசனாக்கிடுவாரு. நாககுலமே கடவுளுக்கு சேவை செய்வாங்களாம். ஆதிசேஷன் விஷ்ணுவோட படுக்கையாகவும் வாசுகி பாம்பு சிவனோட கழுத்துலையும் இருக்குமா. நம்ம ஆதிசேஷன் ramayan த்துல எந்த பலனும் எதிர்பார்க்காம லக்ஷ்மணனா பிறந்து ராமனுக்கு சேவை செஞ்சே பிறவியை கழிப்பாரு. அதனால அவருக்கு நன்றி செலுத்துற விதமா தன்னோட அவதாரத்துக்கு முன்னாடியே அண்ணனான ஆதிசேஷனை பிறக்க வச்சு ஒரு முக்கியமான பொறுப்பையும் தன்னோட பாதி சக்தியையும் கொடுத்திருப்பாராம் விஷ்ணு.
வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிறக்க இருந்த குழந்தைய வசுதேவரோட இன்னொரு மனைவி ரோகிணி வயித்துல மகனா பிறக்க வச்சிருப்பாரு. அந்த இடத்துல உதவி செய்ய யோக மாதாவை கூப்பிட்டு கர்ப்பத்தை மாத்தி வைக்க சொல்வாராம். 9வது அவதாரமான கிருஷ்ணர் பிறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த யோக மாதா தான் சுபத்திரையா பிறப்பாங்க. ஆதிசேஷன் செஞ்ச உதவிக்கு கிருஷ்ணர் தம்பியா பிறந்து தினமும் பலராமருக்கு பணிவிடை செஞ்சு வணங்கி வருவாராம். பீமனுக்கு 10,000 யானையோட பலம் இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா நம்ம பலராமருக்கு 3,72,000 யானையோட பலம் இருக்குமா. அவரு கடாயுதத்திலையும் ஏற்கலப்பையும் ஆயுதமா பயன்படுத்துவாரு. சிவன் கிட்ட தவம் இருந்து ஒரு திவ்ய தனுசு பலராமர் வாங்கியிருப்பாராம். குருஷேத்திர போர்ல அந்த தனுசை நம்ம அபிமன்யு கிட்ட கொடுத்திருப்பாரு. பலராமர் சின்ன வயசுல ஒரு யானையோட தந்தத்தை பிடுங்கி அந்த தந்தத்தாலேயே யானையை சாகடிச்சிருக்காராம். கிருஷ்ணர் ருக்மணியை கல்யாணம் பண்ண போகும்போது அர்ஜுனனுக்கு லேடி கெட்டப்லாம் போட்டு அழைச்சிட்டு போவாரு. எல்லாரும் சண்டைக்கு வரும்போது நம்ம பலராமர் மாசா என்ட்ரி கொடுத்து தனி ஆளா நின்னு எல்லாரையும் தோக்கடிச்சு கிருஷ்ணருக்கும் ருக்மணிக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பாரு. கிருஷ்ணருக்கு நிறைய மனைவிகள் இருந்தாலும் ருக்மணி தான் ஃபேவரட்டான மனைவியா. அவங்க லக்ஷ்மியோட அவதாரம்னு சொல்றாங்க. ramayan த்துல சீதையா பிறந்ததும் MAHABharat த்துல ருக்மணியா பிறந்ததும் நம்ம லக்ஷ்மி தேவி தான். ஜராசந்தனை பீமன் சாகடிச்சாரு. அதுக்கு முன்னாடியே நம்ம கர்ணன் தோக்கடிச்சாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா இவங்க ரெண்டு பேருக்கு முன்னாடியே நம்ம பலராமர் ஜராசந்தனை தோக்கடிச்சிருக்காரு. என்னடா புதுசா சொல்றீங்கன்னு கேட்கலாம். உண்மைதாங்க. கிருஷ்ணரோட மாமா கம்சனுக்கு 2 மனைவி. அந்த 2 பொண்ணுங்களோட அப்பா தான் ஜராசந்தன். கிருஷ்ணர் கம்சனை சாகடிச்சதும் விதவையா போன தன்னோட மகள்களை பத்தி கவலைப்பட்ட நம்ம ஜராசந்தன் கிருஷ்ணரை சாகடிச்சே தீர்வுன்னு சபதம் எடுப்பாரு. துவாரகை மேல போர் எடுத்து வந்தப்போ நம்ம பலராமர் ஜராசந்தனோட கண்டினியூவா சண்டை போட்டு சாகடிக்கிற லெவலுக்கு போயிடுவாரு. நம்ம கிருஷ்ணர் தான் அவரை மன்னிச்சு விட சொல்வாரு. பிற்காலத்துல பீமன் கையால தான் ஜராசந்தன் சாவார்னு சொல்லுவாராம். கிருஷ்ணரோட மகன் சம்பாவும் துரியோதனனோட பொண்ணு லக்ஷ்மணாவும் லவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. லக்ஷ்மணாக்கு சுயம்பரம் நடக்கும்போது நம்ம சம்பா போய் பொண்ணை கடத்திட்டு வரலான்னு முயற்சி செஞ்சிருக்கான். அஸ்தினாபுரத்துலதான் சிறந்த வீரர்களான பீஷ்மர், துரோணர், கர்ணன்னு பெரிய பெரிய மாவீரர்கள் இருந்தனால சம்பா நினைச்சது நடக்கல. சம்பாவை புடிச்சு சிறை வச்சுட்டாங்க. அது தெரிஞ்சதும் நம்ம பலராமர் தனியா அஸ்தினாபுரத்துக்கு போய் சம்பாவும் லக்ஷ்மணாவும் லவ் பண்ணிருக்காங்க, அவங்கள மன்னிச்சு என்னோட அனுப்பி விடுங்கன்னு அமைதியா கேட்டிருக்காரு. அவர் பேச்ச அவங்க மதிக்கலைன்னு உடனே கோபம் அடைஞ்ச நம்ம பலராமர் அவர் வச்சிருந்த ஏற்கலப்பையினால அஸ்தினாபுரத்தை அரண்மனை மண்ணுல ஒரு தட்டு தட்டி இருக்காரு. அஸ்தினாபுர அரண்மனையே சூறாவளி காத்து அடிச்ச மாதிரி காத்துல ஆடிட்டு இருந்திருக்கு. அரண்மனையே ஒரு சைடு சாஞ்சு போயிட்டான். இன்னும் ஒரு தட்டு தட்டியிருந்தா அந்த அஸ்தினாபுரமே பூமிக்குள்ள போயிருக்கும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்க எல்லாரும் பலராமரோட சக்தியையும் கோபத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இவர்கிட்ட நம்ம சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது. கிருஷ்ணரோட மகனையும் துரியோதனனோட மகளையும் பலராமர் கூட அனுப்பி வச்சிருக்காங்க. கிருஷ்ணரோட மகனாலதான் கிருஷ்ணரோட வம்சமே அழிஞ்சு போனுச்சு. அவங்க பலராமர் கூட அனுப்பி வச்சதுக்கு இன்னொரு காரணம், துரியோதனனுக்கு ஒரு குரு நம்ம பலராமர் தான். கடாயுதம் ஃபுல்லா கத்து கொடுத்து துரியோதனனை கடாயுதத்துல சிறந்தவரா ஆக்கியிருப்பாரு. துரியோதனனை பீமனால நேர்மையா சண்டை போட்டிருந்தா கண்டிப்பா ஜெயிச்சிருக்க முடியாது. அதனாலதான் பீமன் கடாயுதம் சண்டையை அதர்மம் செஞ்சு ஜெயிச்சாருன்னு தெரிஞ்சதும் பலராமர் பீமனை அழிக்க போவாரு. அப்போ கிருஷ்ணர் வந்து தடுத்து தர்மத்தை நிலைநாட்ட சில சூழ்ச்சிகள் செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லி சமாதானப்படுத்துவாரு. அவரும் விஷ்ணுவோட பாதி அவதாரமாக இருந்ததால கிருஷ்ணர் செஞ்சா ஒரு காரணம் இருக்கும்னு அமைதியாகிடுவாரு. இந்த வீடியோல நீங்க ஏதாச்சும் புதுசா தெரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ எதை பத்தி பண்ணலான்னு உங்க விருப்பத்தை எங்களுக்கு சொல்லுங்க. இது போல மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம TN trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.